நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திருமதி சிவசத்யா அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்பு வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு கவிதை உறவு களஞ்சியம் பகுதி 2. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
கவிதை உறவு களஞ்சியம் என்ற தலைப்பிலே எனக்கு பேச வாய்ப்பளித்த வாழ்வியல் ஆரோக்கியம் யூடியூப் டெலிகிராம் சேனலை பயணிக்கும் அனைத்து பெருமக்களுக்கும் மற்றும் இந்த வாய்ப்பை நல்கிய சிவகார்த்திகேயன் அண்ணா உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணதாசன் பாடல்களில் மானுடம் திரைப்படங்கள்ல பகுத்தறிவு சிந்தனையோடு பாடல்களை எழுதியவர் கவியரசர் உடுமலை நாராயண கவி. பாட்டாளி சிந்தனைகளை பாடல்களையாக தொகுத்தவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பண்பான மனிதத்தன்மையை பாடல்களாக எழுதியவர் தான் கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் மிகவும் சிறப்பாக அதே நேரத்தில் பாடல்களை எளிமையாக மக்களுக்கு கொடுத்தார். அச்சத்தை நீக்க அற்புதமான பாடல்களை பாடினார் கண்ணதாசன். அச்சம் என்பது மடமையடா என்ற ஒரு அழகான பாடலை கொடுத்தார். அது மட்டுமல்ல, நமக்கு எப்பொழுதுமே நேர்மை உண்டு இருக்க வேண்டும், நம்முடைய குணநலன்கள் அப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாடலை கொடுத்திருந்தார். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, ஒரு நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. இப்ப பாருங்க, இந்த பாடல்ல அஞ்சாதே என்பது அச்சம் மடமையானது, அச்சம் கீழானது, அஞ்சாமல் எழு, ஆற்று வெள்ளம் போல பொங்கு, தடைகளை பற்றி கவலைப்பட்டு தயங்காமல் ஓடு என்று மானிடருக்கு சொன்ன மணி கவிஞன் தான் கண்ணதாசன். பூனைக்குட்டி மாதிரி வீட்டையே சுத்தி சுத்தி வராம ஒரு புகழ்மிக்க மனிதன சபையில நீ உலா வர வேண்டும் என்று, சபையிலும் நெட்டை மரமாய் நிற்க கூடாது, நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அழகான பாடலை கொடுத்திருப்பார். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும், எவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்கார் பாருங்களேன். அவையிலே நீ நடந்தால் 1000 மாலைகள் உன் தோளிலே விழ வேண்டும். மாலை விழுந்தால் போதுமா? பணம் இருந்தால் பதவி இருந்தால் மாலைகள் மலை போல் குவியும். ஆனால் மாலை மட்டும் போதாது, மாற்று குறையாதவன், மாசற்றவன், மதிப்பானவன் என்று அரிய பெயர் எடுக்க வேண்டும் என்பதை அடிக்கோடிட்டு காமித்திருப்பார். அது மட்டுமல்ல, அஞ்சாமை, மாசற்ற குணம், இந்த இரண்டு குணங்களை சொன்ன கவிஞர் மான உணர்ச்சியை பற்றி அழகா பாடியிருப்பார். அது மட்டும் கிடையாது, மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? மகாதேவி படத்துல ஒரு தாலாட்டு பாட்டு எழுதும் போது ஒரு அழகான வார்த்தையை போட்டிருப்பார். தன்மான செல்வங்கள் வாழ்கின்ற பூமியில் மகனே நீ வாழ்ந்தாய் என்று ஒரு அற்புதமான வரியை போட்டிருப்பார். மான இழப்பை முதல்ல சொல்றார், மதிக்கேட்டை அடுத்ததாய் வைக்கிறார். மானம் இழந்தால் மனித நிலை என்பதற்கு ஒரு பாடல் இருக்கும். மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து விடு, இருக்கிற வரையில் வாழ்ந்து விடு, என்று பார்த்து விடு. எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு பாருங்க கவிஞர். யார் யார் பைத்தியக்காரன், மடையன், மிருகம் அப்படின்னு தெய்வம் அப்படின்னு ஒரு பட்டியலே போட்டு இருக்கிறார் கவிஞர். இப்ப பஞ்ச போட்டு நெருப்பை மறைக்கிறவன் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நுனி கிளையில உட்கார்ந்துகிட்டு அடிமரத்தை வெட்டுறான் பாருங்க, அவனும் பைத்தியக்காரன் அப்படின்றான். அஞ்சுபவன் மடையன் என்று சொன்ன கண்ணதாசன் அடுத்தவனையும் மடையன்றாரு. யார சொல்றா தெரியுமா? பாவம் தீர பணத்தை இறைப்பவன் பச்சை மடையனடா. பணத்தின் மூலம் செய்த பாவத்தை கலைக்கவோ கரைக்கவோ முடியாது, அப்படி நினைப்பவன் அடிமடையன் சொல்லி அவ்வளவு அழகா பாடல் எழுதியிருக்காருங்க. மனிதனே வந்து தெய்வமாகலாம்ன்றதுக்கு ஒரு அழகான பாடல் சொல்லியிருப்பாரு. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாளை போல தன்னை தந்து தியாகியாகலாம். தெய்வமாய் வள்ளலாய் தியாகியாய் ஒளி உள்ளமாய் சிலை போல் நிலையாய் மலர் நெஞ்சமாய் தலைவனாய் மனம் கோயிலாய் மனிதன் உயர உயர செல்ல மாணிக்க கவிதைகளை பாடியவர் தான் கண்ணதாசன். வளமான கவிஞர் கண்ணதாசனுடைய வார்த்தைகளை நம் வாழ்க்கையாய் கொண்டோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்மளுடைய மானிடம் மலையளவு உயரம் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை, சந்தேகமும் இல்லை. நாம் நேர்மையோடு வாழ்ந்தோமானால் நம்மை தெய்வம் என்கிறார். மிருகம் காட்டிலே இல்லை, தெய்வம் கோயிலிலே இல்லை, இரண்டும் மனிதனிடத்திலேதான் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அததான் கடவுள் பாதி மிருகம் பாதின்னு ஒரு பாடல்ல நம்மளுடைய கமலஹாசன் அவர்கள் பாடல்ல கூட நம்ம கேட்டிருப்போம். அததான் கண்ணதாசன் முதல்ல பாடி வச்சாரு. அப்போ நேரா என்ன சொல்றாரு, மிருகம்ன்றதும் சரி கடவுள்ன்றதும் சரி இரண்டுமே மனிதரிடத்துலதான் இருக்கு. அப்போ தெய்வம் யார் அப்படின்னு கேட்டா இன்னொரு பாடல்ல பகுத்து சொல்றார் கண்ணதாசன், ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். பாருங்களேன், பேச்சு என்னும் திறமை இருப்பதாலதான் மனிதன் மிருகங்களை விட உயர்ந்தவனாய் இருக்கிறான். ஆனால் நீ முறை தவறி அந்த பேச்சு திறமையை பயன்படுத்தினால் மிருகம் உன்னை விட உயர்ந்ததாகிவிடும் என்றார் பாரசீக புலவர் இமாம் சதாதி. முறை தவறி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், மிருகத்தை விட கீழானவன் என்றார் சதாதி. அப்ப பேச தெரிந்த மனிதனால் மட்டும்தான், மனிதனெல்லாம் மனிதனாகி விட முடியாது. ஆசையில விழுந்து கோபத்துல எழுந்து களவில் பழுத்தவன் மிருகத்திற்கு இணையானவன் என்கிறார் கவிஞர். அன்பிலே ஆழ்ந்து நன்றியுடன் வாழ்ந்து கருணையில் தோய்ந்து வாழும் மனம் கொண்டவனே மனித வடிவில் தெய்வம். திருமூலர் வார்த்தையில சொல்வதனால் நடமாடும் தெய்வம் அப்படின்னு அழகா சொல்லலாம். இப்படி நிறைய பாடல்கள்ல மானுடத்தை பத்தி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப அற்புதமா எழுதியிருப்பாரு. சோ அவருடைய பாடல்கள்ல கவிதைகள்ல ரொம்ப அழகா உறவுகள்ல விஞ்சி நிற்பது என்ன அப்படின்னா மானுட தத்துவம் தான் என்று கூறி எனக்கு நல்ல வாய்ப்பு நல்கிய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான நன்றியையும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.